கண்டச்சனியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் ஸ்லோவாக இருக்கக்கூடிய, ரொம்பவும் மெதுவாக சோம்பேறி அப்படின்ற அளவுக்கு பேர் வாங்கக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறார். ஏன் அப்படின்னா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர்கள் போல் சில பேரெல்லாம் போய் ஒரு psychological doctor, mind counselling, mental counselling, அதுக்கு அந்த தெரப்பி இந்த தெரப்பின்னு சொல்லி ரொம்பவும் ஒரு மாதிரி சொல்லணும்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருந்தார்கள் அப்படிங்கிற அளவுக்கு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. நிறைய போய் இந்த உறவு முறை சிக்கல்ல மாட்டிக்கிறது, லிவிங் டுகெதர்ல போய் மாட்டிக்கிறது, வரவேண்டிய சம்பத்துக்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளர நிறைய பிரச்சனை, பிரிவினையை நோக்கி பயணம், நீ ஒரு ரோட்ல போ நான் வேற ஒரு ரோட்ல போறேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை எல்லாம் இது நாள் வரை அனுபவித்தார்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவின் மூலம் நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடன் தொடர்ந்து ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். கன்னி ராசியை எடுத்துக்கொள்வோம். நிறைய பேர் சார் எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சார், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார், ஏதாவது ஒன்று நல்லதாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கோச்சாரத்தில் சனி என்ற கிரகம் வக்ரமடைய போகிறது. அப்போது this planet Saturn is now about to enter retrogression. இப்போ மீனத்தில் சனி பகவான் இருக்கிறார். கடகத்தில் சூரியன் சஞ்சாரத்தை தொடங்கும் பொழுது இந்த சனி வக்ரம் என்பது ஆரம்பிக்கிறது. பிறகு சூரியன் விருச்சிகத்துக்கு வரும் பொழுது இந்த வக்கர நிவர்த்தி என்பது ஏற்படுகிறது. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி இந்த சனி வக்கரம் தொடங்கி இருபத்தி ஏழு பதினொன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த வக்கரகதியில் சாட்டர்ன் இருக்கிறார். சனி கிரகம் வக்கரம் அப்படின்னா தனது இயல்புக்கு மாறிய நிலை, எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் ஸ்லோவாக மிகவும் மெதுவாக பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், அதாவது ஒரு விதமான ஒரு சோம்பேறித்தனமா தியாகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் நாம் அதனை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு போக்கில் ரொம்பவும் ஸ்லோவாக செயல்படக்கூடிய இந்த சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வேகம், அதிவேகம், மிக வேகமாக பயணிப்பதுதான் இந்த சனி வக்கரம். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுப்பதில்லை, எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதில்லை. யாராவது ஒருத்தங்க ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா கூட சரி, அதை போய் நோண்டி எடுத்து அவங்கள தொடர்ச்சியாக ஃபோன் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை முடிக்காமல் விடுவதில்லை அப்படிங்கிற ஒரு வேகத்தை இந்த சனியுடைய வக்ரம் என்பது பொதுவாகவே கொடுக்கும். இதையும் தவிர இந்த சனி பகவான் முதலில் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில், பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் தனது வக்கர பயணத்தை அமைத்துக் கொள்கிறார். அப்பொழுது அவர் எதிர்நோக்கி பயணிக்கிறார் என்பதுதான் இந்த பஞ்சாங்கத்தின் குறிப்புகளில் கொடுக்கப்பட்டுள்ளது.
இந்த நேரத்தில் பார்த்தோம்னா கர்ம காரகன் சனி. கர்மம் அப்படின்னா வேலை. அப்போ வேலை வேலை வேலைன்னு சொல்லி நம்ம எந்த அளவுக்கு மெனக்கிடுவோமோ அதற்குண்டான பலன், அதற்குண்டான பயன் நமக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நாம் குழந்தைகளையோ அல்லது ஃபேமிலி லைஃபையோ அல்லது லைஃப் பார்ட்னரையோ இழக்க வேண்டியது அப்படின்னா அந்த நேரத்தில் அவர்களுடன் நம்மால் டைம் செலவழிக்க முடியவில்லை அப்படிங்கிறது ஏற்படும். சார் எங்கள் வீட்டுக்காரர் சும்மாவே அப்படி தான் சார், இப்போ இந்த சனி வக்கரத்தினால இது இன்னும் ஜாஸ்தி தான் சார் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. ஓயாமல் வேலை வேலை வேலை, இந்த கர்ம காரகன் அப்படிங்கிறது தான் இந்த சனி என்ற கிரகத்தின் காரகத்துவம். அப்போ கர்மாவை தீர்க்கும் அளவுக்கு ஒரேடியாக உழைத்து கொட்டக்கூடியது, எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுப்பதில்லை. லேசா ஒரு அறிகுறி தெரிஞ்சா கூட உடனே போய் அதனை எட்டி பிடிப்பது, ஒரு பந்தயம் போட்டி அப்படின்னா முன்னாடி வந்து நிற்பது, இதெல்லாம் தான் இந்த சனி வக்கரத்துடைய பலன். சார் நீங்க சொல்றத பார்த்தா சனி பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்கரகதியில் இருப்பது தான் நல்லா இருக்கிற மாதிரி தான் சார் இருக்கு. இதுல தான் சார் கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு, இதுல தான் சார் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, ஓப்பனா சொல்ல போனா இதுல தான் சார் சுயநலம் அதிகமாக இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. கன்னிராசியை பொறுத்தவரை என்னென்ன, இவங்களுடைய ராசியாதிபதி புதனுக்கு இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் நட்பு கிரகம் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு நன்றாகவே எல்லாருக்குமே தெரியும். இந்த சனி அப்படிங்கிறவர் இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் வந்து அமர்ந்து கண்டச்சனியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் ஸ்லோவாக இருக்கக்கூடிய, ரொம்பவும் மெதுவாக சோம்பேறி அப்படின்ற அளவுக்கு பேர் வாங்கக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறார். ஏன் அப்படின்னா ஏழாம் பார்வையாக அவர் வந்து ராசியை பார்க்கிறார். அப்போ காலையில எந்திரிக்கிறதா இருக்கலாம், இல்லை வேகமாக ஒரு வேலைக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை பரீட்சைக்கு ப்ரிப்பேராக இருக்கலாம், இல்லை அந்த ஸ்போர்ட்ஸுக்கு நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். மெதுவாக பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், நடந்தால் என்ன நடக்கலைன்னா என்ன, விட்டா நான் தூங்கிக்கிட்டே இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஏழாம் இடத்துல ஒரு பரபரப்பு, ஒரு ஸ்பீடு, ஒரு அல்ட்ரா ஸ்பீடு, ஒரு டாப் ஸ்பீடு அப்படிங்கிற ஒரு பிளானட் இயங்கி நம்மை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? ஃபுல் ஸ்பீடில் நாம் செயல்படுவோம். இப்போ கன்னிராசிக்கு இந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமா என்ன ஆச்சுன்னா, ராசியில கேது வந்து உட்காந்து இவர்களை டோட்டலாகவே ஒரு ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துருச்சு. எப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் புதன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்பவும் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள். கேது வந்து உட்காந்து ஒரு ஷேடோ பிளானட், ஒரு ஒரு நிழல் போட்டது போல், ஏதோ மைண்ட் ஆஃப் பண்ணி விட்டது போல், யோசிக்க வேண்டிய விஷயங்களை நம்மால் யோசிக்க முடியாதது போல், அதனால் முயற்சிகள் செய்யாதது போல், ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தது போல், விட்டு கொடுத்தது மட்டுமல்லாமல் அதனை பூரணமாக இழந்து விட்டு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர்கள் போல் சில பேரெல்லாம் போய் ஒரு psychological doctor, mind counselling, mental counselling, அதுக்கு அந்த தெரப்பி இந்த தெரப்பின்னு சொல்லி ரொம்பவும் ஒரு மாதிரி சொல்லணும்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருந்தார்கள் அப்படிங்கிற அளவுக்கு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ ராசியை விட்டு கேது வழியில போயிடுச்சுங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியும். ஆறாம் இடத்தில் ராகு வந்துருச்சு அப்படிங்கிறதும் நல்லா தெரியும். ராசியில கேது இருந்தபோது, ஏழுல ராகு இருந்தபோது நிறைய போய் இந்த உறவு முறை சிக்கல்ல மாட்டிக்கிறது, லிவிங் டுகெதர்ல போய் மாட்டிக்கிறது, வரவேண்டிய சம்பத்துக்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளர நிறைய பிரச்சனை, பிரிவினையை நோக்கி பயணம், நீ ஒரு ரோட்ல போ நான் வேற ஒரு ரோட்ல போறேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை எல்லாம் இது நாள் வரை அனுபவித்தார்கள். இப்போ பார்த்தோம்னா ஒரு மந்த போக்கு கண்டச்சனியாக வந்து அமர்ந்திருக்கிறது. நிறைய பேருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் உபாதைகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இவர்களுக்கு ஏழாம் இடத்துல ரொம்பவும் பரபரன்னு ரொம்பவும் துருதுருன்னு ஒரு கிரகம் வந்து அமர்ந்து அது இவர்களுக்கு நட்பு கிரகமாக இருக்கும் பொழுது முதலில் ஐந்து ஆறு அதிபதிகளின் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஸ்பீடு ஃபுல் ஸ்பீடு கண்டிப்பாக அது ஏழாம் இடம்ங்கிறது பத்துக்கு பத்தாம் இடமாக வருகிறதுனால் ஜீவனத்துக்கு ஜீவனமாக வருகிறது, மேலும் லாபத்துக்கு பாக்கியமாக வருகிறது, மேலும் பாக்கியத்துக்கு லாபமாக வருகிறது. சார் ஏதாவது கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்க சார், நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இது என்னன்னா நம்மளுடைய தொழில் ஜீவம் தொழில் ஜீவனம் லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஸ்பீடு பிடிக்கும். அப்போ ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் ஒரு தீர்வு என்பது நமக்கு கிடைக்கும். அதுவும் தவிர நிறைய கடன் நமக்கு தீரும், வம்பு வழக்கு எதிரி நோய் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் நமக்கு கட்டுப்படும். திருமண வாழ்வு முறிவை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அதில் வந்து ஒரு வெற்றியையும் ஒரு அனுகூலத்தையும் பெற்று மீண்டும் சேரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி என்பவர் வக்ரமடைந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனால் ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு என்னென்ன பாக்கியம். அப்போ நம்மளுடைய பாக்கியத்தை நம்ம ஸ்பீடு பிடிச்சிருவோம். பாக்கியம்னா நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், நம்மளுடைய கம்ஃபர்ட் லக்ஸுரியான பொருட்களை சேர்ப்பது, அதற்குண்டான ஒரு ஓட்டம், ஒரு வேகம், ஒரு ஸ்பீடு கிடைக்கும். அதுக்குண்டான ஒரு இருப்பு, வருமானம், ப்ராஃபிட்டுங்கிறது வரும். அதுவும் இல்லாமல் நிறைய ஸ்டாஃப்ஸ் கிடைக்கிறது, நட்பு கிடைக்கிறது, தொடர்பு கிடைக்கிறது. தொடர்புனாலும் ஆக்கப்பூர்வமான தொடர்பு கிடைக்கிறது. வெளிநாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, நிறைய மிஷின்ஸ் வாங்குறது, நிறைய லேபர்ஸ் வர்றது, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கிறது. பிறகு இந்த சனி பகவான் என்ன பண்றாருன்னா குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நமக்கு இந்த பூரட்டாதி என்பது நான்கு ஏழு வீடுகளுக்கு அதிபதியாக வர்றதுனால, அதில் மெயினாக அந்த நாலாம் இடங்கிறது சுகஸ்தானமாக வர்றதுனால நம்மளுடைய கம்ஃபர்ட் லக்ஸுரிக்கான அனைத்து விஷயங்களையும் அனைத்து மேன்மைகளையும் இவர் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அனைத்து மேன்மைகள் அப்படின்னா ஒரு நல்ல லக்ஸுரி ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வாங்கின ப்ராப்பர்ட்டியில் ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட் கட்டுறது, ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இது பத்தாம் இடத்துக்கு பார்வை பலமாக வருவதனால இந்த நாலாம் வீட்டுக்கு அதிபதி பத்தாம் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய புதிய வாடிக்கையாளர்களை ஈட்டக்கூடிய அமைப்பு எல்லாமே பிரமாதமாக இவர் ஏற்படுத்துவார். இதே சனி பகவான் ராசியை பார்ப்பதனால் ஃபுல் ஸ்பீடில் இயங்கி விடுவாங்க. யாராவது ஒரு கிளையண்ட்டு, சார் உங்களை பற்றி நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சின்ன பிரீஃப் கிடைச்சா கூட போகிறோம், ஒரு மிஸ்டு கால், ஒரு எஸ்எம்எஸ் வந்தால் கூட போகிறோம், அந்த கிளைண்ட்டை விடாமல் போய் முடித்து அந்த வேலையை முழுவதுமாக எடுத்துக்கொண்டு வந்து அதனை எக்ஸிக்யூட் செய்து அதை லாபத்தையும் பார்த்து அந்த லாபத்தை வைத்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு, கடனை அமைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். இதில் என்ன ஒரு பியூட்டினா இவர்களுக்கு ஸ்டாஃப்ஸ் கிடைக்கும். ஏன்னா சனி என்பவர் நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களை, அதாவது அந்த கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களையும் கூட்டி கொண்டு வருவார்கள். திரும்பவும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு எட்டு மணி நேரம் வேலை செய்கிற இடத்துல நம்ம பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம நம்மளுடைய ஃபேமிலியை, அந்த லவ்வை, அந்த அஃபெக்ஷனை கொஞ்ச காலம் நாம் மிஸ் பண்ண வேண்டிய அமைப்பு என்பது ஏற்படும். இருந்தாலும் இதனை எப்படி நீங்கள் வந்து அலோகேட் பண்ணணுமோ அந்த மாதிரி புத்திசாலித்தனமாக இந்த விஷயத்தை ஹேண்டில் செய்து கொள்ளுங்கள். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் கச்சிதமான ஒரு வெற்றியை கண்டிப்பாக எட்டி பிடிக்கக்கூடிய காலகட்டம் நவம்பர் இருபத்தி ஏழு வரை. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
Audio.